தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையின் சூழ்நிலைகளுடன் ஐ உருவாக்குவது சாத்தியமாகும். நேர்மறையான அணுகுமுறை சிறந்த முடிவுகளை எடுக்க உதவுவது எனப்படும் நேர்மறைச் சிந்தனை. ஒரு சிக்கலை வரையறுக்க நாம் ஆக இருக்க வேண்டும். குறிப்பிட்ட. இரு தரப்பினரிடையே மோதல்கள் அல்லது சிக்கல்களைத் தீர்ப்பதற்கு ஒரு தீர்வைக் காண்பதற்கான உரையாடல் ஆகும். பேச்சுவார்த்தை. ஒரு மோதலைத் தீர்க்க ஒவ்வொரு தரப்பினரும் சமரசம் செய்யும் போது பேச்சுவார்த்தை முடிவுக்கு வருவது நன்மைகளுக்காக. நிறுவனத்தின் எந்த மன அழுத்தம் சிறப்பாக செயல்பட உதவும். நல்ல வேலையில் ஏற்றுக்கொள்வது செயல்திறன் மற்றும் தொழில்முறை வெற்றியை அதிகரிப்பதற்கான ஒரு முக்கியமான படி ஆகும். கருத்து. வெவ்வேறு நபர்களை ஒரே பணியில் இணைந்து செயல்படுவது ஆகும். இணைந்து. பணியிடத்தில் பணியிட திறன்களை நல்ல திறன் மூலம் ஒருவர் சிறந்த வேலை வாழ்க்கை சமநிலையை அடைய முடியும். நேர இருப்பு. விமர்சனம் க்கு அவசியம். ஆரோக்கியமான பணியிடம்.